Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஒரு நார்மல் blouse தான். அளவு blouse மட்டும் வச்சு எப்படி வந்து கட் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். இதுதான் நம்மளோட அளவு blouse. இந்த அளவு ப்ளவுஸ்லேருந்து தான் எப்படி அளவு வந்து வச்சு கட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். எப்படி அளவு ப்ளவுஸ்லேருந்து அளவு எடுக்கணும் அப்படிங்கிறது கூட நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம், பார்க்கலன்னா பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம வந்து இந்த ப்ளவுஸில் தான் வந்து இப்போ வந்து கட் பண்ண போகிறோம். அளவு blouse மட்டும் வச்சு நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம டபுளாக வந்து ஃபஸ்ட்டு ஃபோல்டு பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், எட்ஜு வந்து அங்கே இருக்குது. நான் பாதியாக தான் ஃபோல்டு பண்ணி போட்டு வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து அளவு blouse எடுத்து நம்ம ஃபோல்டிங் வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கலாம். அதுக்காக அளவு blouse வந்து இந்த மாதிரி மடித்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், ஃப்ரண்ட்டு ஓப்பன் இருக்கிற சைடாக மடித்து நம்ம பேக் வந்து மடிப்பு பக்கமாக இருக்கிற மாதிரி மடித்து எடுத்து நம்மளோட அளவு ப்ளவுஸை நம்ம ஃபோல்டு பண்ணி வச்சுருக்கோமா, அது மேலே வந்து போட்டு நம்மளோட அளவு வந்து நம்ம கரெக்டாக தான் மடித்து போட்டிருக்கோமா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. நம்மளுக்கு முன் பார்ட் எங்கே இருக்குன்னு பிரச்சனை இல்லை, நம்மளோட பேக் பார்ட்டும் சேர்ந்து தான் உள்பக்கமாக அந்த நம்மளோட அந்த கிளாத்தில் இருக்கணும். கரெக்டாக நம்மளோட அந்த பேக் கிளாத்து எல்லாமே கரெக்டாக அந்த ஃபோல்டிங்கில் வர்ற மாதிரி கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்து நம்மளுக்கு ஸ்டிச்சிங்காக கேப் இருக்கா, 1 இன்ச்சோ 2 இன்ச்சோ நீங்கள் ஸ்டிச்சிங்காக விடுவீங்க, அது எல்லாமே இருக்கா அப்படிங்கிறத நம்ம அந்த ஃபோல்ட் பண்ணி டபுளாக ஃபோல்ட் பண்ணி இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துக்கலாம். இது வந்து நம்மளுக்கு மார்பு சுற்றளவு உங்களுக்கு 8 9 எவ்வளோ இருக்குமோ ஸ்டிச்சிங்காக சேர்த்து இந்த மடிப்பு வந்து நம்ம விடுவோம். அதுக்கப்புறமா நம்ம இப்போ வந்து பின்னாடி வந்து நம்மளுக்கு ஷோல்டர்லேருந்து கீழே முதுகு வந்து எவ்வளோ இறக்கம் இருக்குது அப்படிங்கிறத மட்டும் அளந்து எடுத்துக்கோங்க. எனக்கு வந்து இந்த ப்ளவுஸில் வந்து 13 இன்ச் வந்து ஹைட்டு. இப்போ நான் அது மட்டும் நம்மளோட மேலேருந்து கீழே நம்ம 13 இன்ச் வந்து நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். அதில் ஸ்டிச்சிங்காக கீழே வந்து ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறதுக்காக ஒரு 2 இன்ச்சும், அப்புறம் ஷோல்ட்ரு ஸ்டிச் பண்ணுறதுக்காக ஒரு 1/2 இன்ச், மொத்தம் 15.5 இன்ச் வந்து நான் விட்டுருக்கேன். இதை அப்படியே நம்ம அதை அப்படியே பிடிச்சி 4ஆக ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நம்மளுக்கு வந்து 4 ஃபோல்டிங், அதாவது 4 கிளாத் வந்து நம்மளுக்கு அதில் இருக்கும். ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுமே ஒன்றாவே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அது வந்து கரெக்டாக நேராக போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், 4 ஃபோல்டிங்கில் இருக்கும் நம்மளுக்கு. இது வந்து 80 பாயிண்ட்டு கிளாத்து தான். இப்போ நம்ம வந்து அதில் தான் கட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ ஷோல்டருக்காக நம்ம 1/2 இன்ச் விட்டுருக்கோமா, அதை வந்து குறித்து எடுத்துக்கோங்க. அந்த 1/2 இன்ச்சுக்கு கீழே தான், 1/2 இன்ச்சுக்கு கீழே தான் நம்ம ஷோல்டர் எல்லாமே வச்சு நம்ம நெக்கு எல்லாமே அளவு குறிக்கணும். இப்போ அதே மாதிரி ப்ளவுஸை வந்து ஃபோல்டு பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் எப்படி ஃபோல்டு பண்ணியிருக்கணும் அந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிவிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு அளவு வந்து கரெக்டாக வரும். இப்போ நம்மளோட ப்ளவுஸோட கிளாத்தில் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. கரெக்டாக நம்மளை அந்த ஷோல்டருக்காக விட்டுருப்போம்ல, அதுக்கு கீழே தான் நம்மளோட blouse வந்து வைக்கணும். அதேமாதிரி நம்மளோட நெக்கும் கரெக்டாக அந்த ஃபோல்டிங்கில் இருக்கிற மாதிரி இருக்கணும். கீழே வந்து நம்மளுக்கு கொஞ்சம் கிராசிங்காக தான் இருக்கும். அது வந்து நம்ம டாட் பிடிக்கணும் அந்த மாதிரி இருக்கிறதுனால அது கிராசிங்காக தான் வரும். நெக்கு மட்டும் கரெக்டாக வச்சு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து கரெக்டாக நெக்கு மட்டும் கரெக்டாக வச்சு ஃபிக்ஸ் பண்ணி மார்க்கிங் வந்து பண்ணிக்கலாம். ஒரு 1/4 இன்ச் இல்லை 1/2 இன்ச் வந்து ஸ்டிச்சிங்காக விட்டுக்கோங்க. விட்டு நம்ம ஷோல்ட்ரு எல்லாமே நம்ம வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம்.
அப்புறமா நம்மளோட ஆம் ஹோல் வந்து மார்க் பண்ணணும். ஆம் ஹோல் வந்து ஃப்ரண்ட்டு இதை எடுத்துகிட்டு பேக்கில் நம்மளுக்கு இருக்குமா அதை வந்து நீங்கள் வந்து குறித்து எடுத்துக்கோங்க. ஸ்டிச்சிங்காக ஒரு ஹாஃப் இன்ச் விட்டுக்கோங்க. உங்களுக்கு இந்த வளைவு வந்து உங்களுக்கு போட்டு எடுக்க தெரியல அப்படின்னா நீங்கள் அப்படியே அந்த ப்ளவுஸில் இருக்கிற இதை வச்சு அந்த ப்ளவுஸில் நீங்கள் இப்படி எடுத்துகிட்டு கீழே வச்சு நம்ம ஒரு விரல் இருக்கலாம், அந்த விரலை வச்சு வச்சு நீங்கள் வந்து குறிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த வளைவு வந்து பெர்ஃபெக்டாக வந்துடும். உங்களுக்கு வளைவு போட தெரில, நான் இப்போ தான் ஸ்டிச் பண்ணுறேன் புதுசாக அப்படிங்கும்போது இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக நீங்கள் வந்து கரெக்டாக வளைவு வந்து போட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் அந்த அளவு ப்ளவுஸை வச்சு நீங்கள் இந்த வளைவு வந்து போட்டு எடுத்துக்கலாம். நம்மளோட ஃபிங்கர் வந்து அதில் வச்சு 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 போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பேக் நெக்குமே இந்த மாதிரி ஃபஸ்ட்டு கிளாத்தை தூக்கிட்டு அளவு ப்ளவுஸ் வச்சு நம்ம பேக்கோட நெக்குமே நம்ம வந்து குறித்து எடுத்துக்கலாம். இப்போது வளைவு எல்லாமே கரெக்டாக போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், ஸ்டிச்சிங்க்காக ஒரு 1/4 இன்ச் உங்களுக்கு எவ்வளோ விடணுமோ அந்த அளவு விட்டுக்கோங்க. நீங்கள் என்ன அளவு வந்து விடுறீங்களோ ஸ்டிச்சிங்க்காக அந்த அளவு தான் நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது ஸ்டிச் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக ஃபினிஷிங் வந்து கரெக்டாக வரும். இப்போ நம்ம நெக்கோட லைன் எல்லாமே போட்டு எடுத்து அதோட வளைவு எல்லாமே நீங்கள் வந்து ட்ரா பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு நெக்கு வந்து வேறு டிசைனில் வேணும் அப்படின்னா கூட ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து பாருங்கள், ஒரு 1/4 இன்ச் இல்லை ஹாஃப் இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா வெளியே வச்சு நீங்கள் வளைவு போட்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்டிச் பண்ணும்போது கரெக்டாக வந்து வளைவு வந்து கரெக்டாக வரும். நீங்கள் அப்படியே ஸ்டிச் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி வளைவு வரும். இந்த மாதிரி 1/4 இன்ச் ஹாஃப் இன்ச் வெளியே வச்சு நீங்கள் கட் பண்ணி எடுத்திங்கன்னா உங்களுக்கு வளைவு வந்து சூப்பராக வரும். இப்போ நம்ம டாட் வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். டாட்டுக்கு வந்து நம்மளோட சென்டரில் அந்த டாட் பாயிண்ட்டை பிடிச்சி மேலே ஷோல்டர்லேருந்து கீழே வரைக்கும் பாருங்கள், கீழே வரைக்கும் நம்ம அந்த பட்டி ஜாயின் பண்ணுற இடம் இருக்கா, அந்த பட்டி ஜாயின் பண்ணுற இடம் வரைக்கும் வச்சு அதில் வந்து ஒரு ஹாஃப் இன்ச் வந்து ஸ்டிச்சிங்காக விட்டு குறித்து எடுத்துக்கோங்க. இதுதான் நம்மளோட சென்டரோட சென்டர் பாயிண்ட், சென்டர் டாட்டு. அப்புறமா நம்மளோட கொக்கி சைடும் அதே மாதிரி நம்ம நெக்குக்கு வந்து ஹாஃப் இன்ச் விட்டுருக்கோம், 1/4 இன்ச்சு அதிலிருந்து வச்சு குறித்து நம்ம இதில் வந்து டாட்டுக்காக ஒரு ஹாஃப் இன்ச் விடணும். அப்புறம் ஸ்டிச்சிங்கு நம்ம இதில் ஜாயின் பண்ணுவோம்ல பட்டி, அதுக்காக ஒரு ஹாஃப் இன்ச் விடணும். ரெண்டும் சேர்த்து உங்களுக்கு எவ்வளோ விடணுமோ 1 இன்ச் விடணுமோ விட்டு குறிச்சிக்கோங்க. இப்போ ஆம்ஹோல் சைடும் மேலே வச்சு கீழே வரைக்கும் ஒரு ஹாஃப் இன்ச் வந்து விட்டு குறித்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம கீழே வளைவு வந்து போட்டு எடுத்துக்கலாம். வளைவு வந்து கரெக்டாக இருந்தால் தான் கரெக்டாக இருக்குது, நம்மளுக்கு நம்ம குறித்ததெல்லாம் கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இது வந்து நம்மளுக்கு கொக்கிப்பேட்டி சைடு வந்து நம்ம ஒரு டாட் பிடிக்கணும், அப்புறம் ஜாயினிங்காக பிடிக்கணும். அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு வளைவு வந்து ரொம்பவே பர்ஃபெக்டாக வந்துடும். இப்போ நம்ம நான் வந்து மார்பு சுற்றளவு வந்து மார்க் பண்ணல, அதனால் நம்ம கொக்கிப்பட்டி சைடு வந்து எடுத்து வச்சுட்டு கொக்கிப்பட்டியிலேருந்து நம்ம ஆம்ஹோல் சைடு வரைக்கும் அதில் வந்து ஒரு மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இதுதான் நம்மளுக்கு மார்பு சுற்றளவு. இதுதான் நம்மளுக்கு சைடு வந்து ஜாயின் பண்ணும்போது ஸ்டிச்சிங்காக யூஸ் ஆகும். அவ்வளோதான். நம்ம இப்போ எல்லா இதுவுமே குறித்து எடுத்தாச்சு. கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம வந்து ஃப்ரண்ட் பார்ட் மட்டும் கட் பண்ணணும். அதனால் ஃப்ரண்ட் போர்ஷனை ஃப்ரண்ட் கிளாத் மட்டும் தூக்கி கட் பண்ணுங்கள். ஏன்னா பேக்கு நெக்கு மட்டும் தனியாக வந்து கட் பண்ணணும். ஆம்ஹோல் சைடு எல்லாமே ஒன்றாவே கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆம்ஹோல் சைடு இந்த மாதிரி இடத்துல ஒன்றாவே 2 4 கிளாத்துமே ஒன்றா கட் ஆகுற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆனால் நம்ம நெக் சைடு மட்டும் ஃப்ரண்ட் பார்ட்டை தூக்கி தான் கட் பண்ணணும். இப்போ நம்ம ஆம் ஹோல் வந்து குடஞ்சி கட் பண்ணுவோம்ல, ஒரு 1/2 இன்ச் வந்து குடஞ்சி கட் பண்ணுறது கட் பண்ணிவிட்டு சைடு ஜாயினிங்க்காக ஸ்டிச் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். அதுக்காக அந்த ஒரு கட்டிங் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. போட்டு எடுத்துகிட்டு இப்போ நம்ம நெக்கில் வந்து பேக் நெக் நம்ம ஆல்ரெடி வந்து மார்க் பண்ணியிருக்கோம். அந்த மார்க் பண்ணியிருக்கிறதுல நம்ம ஏற்கனவே முன்பக்கம் மார்க்கிங் இருக்கா, அதை வச்சு பேக்கோட நெக்கு வந்து வளைவு வந்து போட்டு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு என்ன நெக்கு வேணுமோ, கஸ்டமர் வந்து என்ன நெக்கு கொடுத்துருக்காங்களோ அந்த நெக்கு வந்து நீங்கள் வரைஞ்சி எடுத்துக்கலாம். ரவுண்ட் நெக்கு இந்த மாதிரி எந்த நெக்னாலும் வரைஞ்சி எடுத்துக்கலாம். நான் ரவுண்ட் நெக் தான் வச்சுருக்கேன். பாருங்கள், ரவுண்ட் நெக் வந்து வரைஞ்சி நம்ம அப்படியே அதையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ வளைவு வந்து நல்லா பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போது நம்மளுக்கு நம்ம ஷோல்டர் வந்து அடையாளப்படுத்துறதுக்காக ரெண்டு பக்கமும் ஒரு கட்டிங் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு. இப்போ நம்ம வந்து ஸ்லீவ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்லீவ் கட் பண்ணுறதுக்காக ஆப்போசிட்டில் மிச்சம் இருக்கிற பீஸில் ஸ்லீவ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு நம்ம 4 ஃபோல்டிங்காக மடித்து எடுத்துக்கணும் ஃபஸ்ட்டு ஸ்லீவ் கட் பண்ணுறதுக்காக. மடித்து போட்டுட்டு இது வந்து நார்மல் blouse அப்படிங்கிறதுனால ஹெம்மிங் பண்ணணும். இல்லைன்னா மிஷின் ஸ்டிச் போடுறதா இருந்தாலும் நம்ம வந்து எக்ஸ்ட்ரா 1 இன்ச் விடணும் நார்மல் ப்ளவுஸ்க்கு. நீங்கள் லைனிங் ப்ளவுஸ்னால் 1/2 இன்ச் விட்டால் போதும், அடித்து திருப்பிக்கலாம். இது வந்து நம்மளுக்கு நார்மல் ப்ளவுஸ். நார்மல் ப்ளவுஸுங்கிறதுனால ஒரு 1 இன்ச் விடணும். ஹெம்மிங் பண்ணி நிறைய பேர் கேட்பாங்க. ஹெம்மிங் பண்ணுறது மிஷின் ஸ்டிச் எதுக்காக இருந்தாலும் 1 இன்ச் வந்து விட்டுக்கோங்க. விட்டு அதில் வந்து ஒரு லைன் போட்டு எடுத்துகிட்டு அந்த லைனுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து ஸ்லீவ் வந்து வச்சு அளவு வந்து குறிக்கணும். இப்போ நம்ம வந்து 1 இன்ச் வந்து குறித்து லைன் போட்டு எடுத்தாச்சு. இப்போ நம்ம அளவு ப்ளவுஸ் வந்து எடுத்துக்கலாம். அளவு ப்ளவுஸ் எடுத்து அப்படியே அந்த லைனுக்கு அந்த பக்கமாக வச்சு அளவு எல்லாமே குறித்து எடுத்துக்கலாம். அந்த நம்ம ஸ்லீவோட ரவுண்டு, அப்புறமா நம்ம ஸ்லீவோட லென்த்து, அப்புறம் ஆம் ஹோல் லென்த்து எல்லாமே நம்ம வந்து குறித்து வந்து எடுத்துக்கலாம். இதுதான் நம்ம வந்து நீங்கள் இந்த மாதிரி அளவு ப்ளவுஸ் மட்டும் வச்சு கட் பண்ணிங்கன்னா ரொம்பவே உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் புதுசாக இப்போ தான் நீங்கள் பழகுறீங்க, கட் பண்ண போகிறீங்க அப்படின்னா அந்த மாதிரி அளவு ப்ளவுஸ் வச்சு கட் பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி வளைவு கூட பாருங்கள், நான் எப்படி வளைவு உங்களுக்கு வளைவு வந்து போட தரல, நான் இப்போ தான் புதுசாக கட் பண்ணுறேன் அப்படிங்கும்போது நீங்கள் அந்த அளவு ப்ளவுஸ் வச்சே நம்மளோட விரலை வச்சு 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 அந்த வளைவு வந்து போட்டு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஃப்ரீ ஹேண்டாக கூட நம்ம அந்த வளைவு வந்து போட்டு எடுத்துக்கலாம். ரொம்பவே ஈஸியாக தான் இருக்கும் அந்த வளைவு வந்து. எப்படி பெர்ஃபெக்டாக ஸ்லீவ்ஸ் கட் பண்ணணும் அப்படிங்கிறது கூட நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம், பார்க்கலன்னா போய் பாருங்கள். ரொம்பவே ஈஸியாக தான் இருக்கும் பெர்ஃபெக்டாக எப்படி ஸ்லீவ் வந்து கட் பண்ணலாம் அப்படிங்கிறது. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. எல்லாமே நம்ம ஸ்டிச்சிங்காக எங்கெல்லாம் விட்டுருக்கோமோ அங்கெல்லாம் அடையாளப்படுத்தி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம குடஞ்சி கட் பண்ணுறது ஒரு 1/2 இன்ச் அதையும் கட் பண்ணி அதையும் அடையாளப்படுத்தி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்ம வந்து ஸ்லீவ் வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து பட்டி வந்து கட் பண்ணிக்கலாம். பட்டி வந்து நான் எப்போவுமே அளந்து கட் பண்ணதே கிடையாது. எப்போவுமே நான் வந்து நம்மளுக்கு 4 கிளாத் வேணுமா, அதை அப்படியே டபுளாக ஃபோல்ட் பண்ணி போட்டு நம்மளோட blouse லென்த்து மட்டும் எவ்வளோ, ப்ளவுஸுக்கு அந்த லென்த்துக்கு மட்டும் எவ்வளோ வேணுமோ அந்த அளவு மட்டும் கட் பண்ணி எடுத்துக்குவேன். அப்புறமா ஸ்டிச் பண்ணும்போது தான் ப்ளவுஸோட ஜாயின் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை மடித்து வந்து ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிடுவேன். நான் எப்போவுமே பட்டி வந்து அப்படி தான் பண்ணுவேன். அப்புறம் வந்து கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கிராஸ் பீஸுங்கிறது என்னதுன்னா கிராஸாக கட் பண்ணுறதுக்கு பேர் தான் கிராஸ் பீஸ். அவ்வளோதான், நீங்கள் வேறு எதுவுமே பயப்படவே வேணாம். கிராஸ் பீஸ் ரொம்பவே ஏதோ வேறு எதுவும் அப்படி கட் பண்ணணுமோ அப்படி எதுவுமே கிடையாது. கிராஸ் பீஸுங்கிறது கிராஸாக கட் பண்ணுறது, அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து கிராஸாக மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இதுக்கு வந்து ஹெம்மிங் பண்ணி எடுக்க போகிறேன். ஹெம்மிங் பண்ணுறதுனால ஒரு 1.25 இன்ச் வந்து நீங்கள் வந்து விட்டு லைன் போட்டு கட் பண்ணிக்கணும். இப்போ நீங்கள் மிஷின் தையல் தான் நெக்கில் வந்து துணி கொடுத்து மிஷின் தையல் தான் போட போகிறீங்க அப்படின்னா 1 இன்ச் விட்டால் போதும், உங்களுக்கு பெர்ஃபெக்டாக நீங்கள் வந்து நெக்கு வந்து ஃபினிஷ் பண்ணிடலாம். இப்போ ஹெம்மிங் பண்ணணும் அப்படின்னா கூட ஒரு 1/4 இன்ச் விட்டு நீங்கள் வந்து கட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஹெம்மிங் பண்ணும்போது ஃபினிஷிங் வந்து நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து 1.25 இன்ச் வந்து விட்டு கட் பண்ணி எடுத்திருக்கோம். ஏன்னா நம்ம வந்து ஹெம்மிங் பண்ண போகிறோம். அவ்வளோதான் பாருங்கள். இப்போ நம்ம வந்து கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணியாச்சு. எல்லாமே இப்போ நம்ம கட் பண்ணியாச்சு. பட்டி, ஸ்லீவு, ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே கட் பண்ணியாச்சு. அவ்வளோதான், நம்ம இனிமேல் ஸ்டிச் தான் பண்ணணும். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே உடனே வரும். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே thank you for வாட்சிங்.